Hello, welcome to Shaliz World. இந்த வீடியோ கிளிக் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்க வேண்டியிருக்கு, அதனால் வந்து shopping போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா Sunday evening. So Sunday evening இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து ஷாப்புக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு எங்கள் பையனுக்கு தான் ட்ரெஸ்ஸு பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்ருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப க்யூட்டாக எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். ஸோ அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. அதுவும் வந்து கேர்ள் பேபிஸ்க்கு எல்லாமே நல்லா க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸ், அப்புறம் குட்டி பேபிஸ்க்கு நியூ பார்னுக்கு எல்லாமே க்யூட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அது என்னமோ தெரியல, நம்ம கேர்ள் பேபிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருந்தால் பாய் பேபிக்கு ட்ரெஸ்ஸஸ்லாம் க்யூட் க்யூட்டாக நம்ம கண்ணுக்கு தெரியும். பாய் பேபிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்தால் இந்த கேர்ள் பேபிஸ்குள்ள ட்ரெஸ் எல்லாமே க்யூட் க்யூட்டாக நம்ம கண்ணுக்கு தெரியும். எந்த பேபிக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்குமோ அது மட்டும் நமக்கு தேடி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு குட்டி பட்டர்ஃப்ளை வந்து ஒரு டிஷர்ட் மேலே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தது. ஸோ அதையும் வந்து கேப்சர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் யூஸ்வலாக கலெக்ஷன்ஸ் தேடி திரிஞ்சோம் கொஞ்ச நேரம். ஒரு வழியாக எங்கள் பையனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு தான் ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். ஸோ அவங்களுக்கும் நாங்கள் ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்த்துட்டே இருந்தோம். ஸோ பார்த்தா சைஸ் இருக்கும், ஆனால் கலர் பிடிக்காது. கலர் பிடிச்சிருக்கும், சைஸ் இருக்காது. இந்த மாதிரியே கொஞ்சம் கன்ஃபியூஷனில் போயிட்டு இருந்துச்சு. கடைசியாக எப்படியோ தேடி எடுத்து அவங்களுக்கும் ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். வேறு ஏதாவது நியூ கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படின்ட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆங்கிள் என்னடா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கேன்னு பார்க்காதீங்க. நம்ம shopping பண்ணும்போது வீடியோவும் எடுத்து ஷாப்பிங்கும் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய டைம் ஆயிரும். அதனால் நான் வந்து டூ இன் ஒன்னாகவே பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் அங்கங்கேயா எங்கோ வந்து பதுங்கி பதுங்கி வீடியோ எடுத்த மாதிரிலாம் இருக்கும். பட் அந்த மாதிரிலாம் வந்து நினச்சிக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ வந்து shopping பண்ணும்போதே அப்படியே சைட் பை சைடு எடுத்துகிட்டே இருந்தனால கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நம்ம வந்து தேடி எடுக்கணும், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். மென்ஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ளோரில் வச்சுருப்பாங்க. நம்ம தான் தேடி எடுத்து நமக்கு என்ன கலெக்ஷன் சூட் ஆகும் அந்த மாதிரி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இங்கே நிறையா ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. இங்கே வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஆஃபர் இருக்கும். நான் அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அது போக இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் வேல்யூலாம் போட்டிருக்காங்க. அதாவது நம்ம பழைய ட்ரெஸ்ஸஸ் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கு கூப்பன் தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது புது ட்ரெஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கூப்பனோட அமௌண்ட்டை வந்து இதில் ட்ரெஸ்ஸோட வேல்யூவில் லெஸ் பண்ணிக்கலாம். ஸோ அன்பிராண்ட்லேருந்து நீங்கள் பிராண்டுக்கு சேஞ்ச் ஆகுங்க அந்த மாதிரி ஒரு டேக்லைனோட தான் இவங்க வந்து இந்த எக்ஸ்சேஞ்சை வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுவும் வந்து கொஞ்சம் நாளாகவே நடந்துகிட்ருக்கு. பட் எது நாள் வரைக்கும் இருக்கும்னு தெரியாது. அது போக இது எந்தெந்த பிரான்ச்லலாம் இப்போ இருக்குன்னு தெரியாது. இந்த பிரான்ச்சில் இப்போதைக்கு இருக்குது, காலிக்கட் பிரான்ச்சில். ஸோ நாங்கள் அதையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்.
கரெக்டாக நாங்கள் ஷாப்புக்குள்ளே போகும்போது ஜோன்னு மழை பெஞ்சுது. வெளியே வரும்போது மழையெல்லாம் பெஞ்சு ஓஞ்சு ரெடியாக இருந்துச்சு எங்களுக்காக. ஸோ நாங்கள் வரும்போது நல்ல வேளை மழை இல்லாமல் தப்பிச்சிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரோடெல்லாம் தண்ணியாக இருக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டை பார்த்து கிளம்பியாச்சு. இன்றைக்கி வந்து எனக்கு ட்ரெஸ் எடுக்கல, எனக்கு வந்து ஆல்ரெடி ட்ரெஸ் எடுத்தாச்சு. ஸோ அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் ஒரு பெருந்தன்மையோடு விட்டுட்டு அப்புறம் நாங்கள் அப்படியே வீட்டை பார்த்து கிளம்பிட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா நல்ல மழையாக இருந்துச்சு. மழையை பார்த்ததும் நமக்கு வந்து சூடாக தான் சாப்பிடணும் போல் இருந்துச்சு. ஸோ வர வழியிலேயே ஒரு பேக்கரியில் கொஞ்சம் இங்கே கிடைக்கிற திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டோம். இங்கே வந்து பத்திரி, சிக்கன் பத்திரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து ஃபஸ்ட்டு வாங்கிக்கிட்டோம். சூடாக இருந்துச்சு. இதுதான் சிக்கன் பத்திரி. உள்ளே வந்து சிக்கனு கொஞ்சம் வெங்காயம் இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்டஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. இது சிக்கன் பத்திரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரியான அந்த பழம்பொரி, அதுக்கப்புறம் சிக்கன் போண்டா சம்திங் இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். ஸோ மழைக்கு நல்லா சூடாக காஃபியும் போட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸையும் சாப்பிட்டு எங்களோட ஈவினிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.